குழந்தைங்கள்லாம் தனக்கு பிடிச்சதை யார்கிட்டயும் கொடுக்க மாட்டாங்க, யார்கிட்டயும் ஷேர் பண்ணிக்க மாட்டாங்க, தான் மட்டுமே வச்சுப்பாங்க. இது எதனால அப்படின்னா பேரண்ட்ஸும் அதே தான் சொல்லி வளர்ப்பாங்க. யாருக்கும் கொடுக்காத நீ மட்டும் தான் சாப்பிடணும், யாருக்கும் கொடுக்காத நீ மட்டும் தான் யூஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லி கொடுப்பாங்க. இந்த வழக்கம் வந்துகிட்டே இருக்கனால தான் நமக்கு இன்னைக்கு வரைக்கும் நமக்கு பிடிச்சதை யாருக்கிட்டையும் கொடுக்க மாட்டோம். நம்ம யூஸ் பண்ணிட்டோம், அது நமக்கு தேவையில்லை அப்படின்னா அப்போ கொடுப்போம், இல்லை எக்ஸ்ட்ரா இருக்கு அப்படின்னா கொடுப்போம். ஆனா நமக்கு ரொம்ப பிடிச்சிட்டு இருக்கு, யூஸ் பண்ணிட்டு இருக்கோம் அப்படின்னா அதை கொடுப்போமா? கொடுக்க மாட்டோம். ஆனா இஸ்லாம் அதுக்கு ஆப்போசிட்டானது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, யார் தனக்கு ரொம்ப விருப்பமான விஷயத்த தன்னோட சகோதரனுக்கு கொடுக்கலையோ அது வரையும் அவங்க முஃமின்கள் இல்லை, முஃமின்கள் ஆக முடியாதுன்னு சொல்றாங்க. இது எப்படி செய்ய முடியும்? பிடிச்சதெல்லாம் தூக்கி கொடுத்துட முடியுமா? எப்போ அது செய்ய முடியும் அப்படின்னா, எல்லாமே அல்லாஹ் எனக்கு கொடுத்த கிஃப்ட், அத்தனையுமே அல்லாஹ் எனக்காக அன்பு செலுத்துறது மூலமா கொடுத்தான், நான் மத்தவங்களுக்கு அன்பு செலுத்துறேன், அதனால இதை நான் கொடுக்குறேன் அப்படின்னு சந்தோஷமா கொடுக்க ஆரம்பிப்போம். அப்போ அந்த மனநிலை நமக்கு உண்டாகும். இன்ஷா அல்லாஹ் அந்த ஒரு மனநிலையை டெவலப் பண்ணுவோம். அப்போ நமக்கு அல்லாஹ்வுடைய அருள் இன்னும் அதிக அதிகமா கிடைச்சிட்டே இருக்கும். எதை நம்ம கொடுத்தாலும் அதை விட பெட்டரான விஷயத்தை அல்லாஹ் நமக்கு தருவான். அந்த நம்பிக்கையோட கொடுப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.